உலக பொருளாதாரம் ஒரு பெரிய நெருக்கடியில் இருக்கும்போது சீனா தனது கையில் ஒரு மிகப்பெரிய துருப்புச் சீட்டை வைத்திருக்கிறது. வடகிழக்கு சீனாவின் லியோனிங் மாகாணத்தில் ஒரு பிரம்மாண்டமான தங்கப்புதையலை சீனா கண்டுபிடித்துள்ளது. இது இந்த 21ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு கண்டுபிடிப்பு உலக நிதி மற்றும் அரசியல் அரங்கில் ஒரு பெரிய புயலை கிளப்பப் போகிறது. வாங்க, அதன் பின்னணியில் இருக்கும் பகீர் உண்மைகளை பார்க்கலாம். சீனாவின் இயற்கை வள அமைச்சகம் இந்த மாத தொடக்கத்தில் ஒரு அதிர்ச்சியான தகவலை உறுதிப்படுத்தியுள்ளது. லியோனிங் மாகாணத்தில் சுமார் 1440 டன்னுக்கும் அதிகமான தங்கம் புதைந்திருப்பதை அவர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இதன் மதிப்பு சுமார் $192 பில்லியன், அதாவது இந்திய மதிப்பில் பல லட்சம் கோடி ரூபாய். இந்த தங்கச் சுரங்கத்திற்கு டாடோங்கோ என்று பெயரிட்டுள்ளனர். இந்த கண்டுபிடிப்பு ஒரு சாதாரண நேரத்தில் நடக்கவில்லை. உலகமே பணவீக்கத்தாலும் அரசியல் பதட்டங்களாலும் தவித்துக் கொண்டிருக்கும் போது தங்கத்தின் விலை வரலாறு காணாத உச்சத்தை தொட்டுள்ளது. ஒரு அவுன்ஸ் தங்கம் $410 தாண்டி விற்பனையாகிறது. இப்படிப்பட்ட சூழலில் சீனாவின் இந்த கண்டுபிடிப்பு வெறும் ஒரு புவியியல் கண்டுபிடிப்பல்ல, இது ஒரு மிகப்பெரிய ராஜதந்திர நகர்வு. ஆனால் சீனா வெறும் தங்கத்தை வெட்டி எடுப்பதோடு நிறுத்திக் கொள்ளவில்லை. இந்த டாடோங்கோ பகுதியை ஒரு முழுமையான தங்க விநியோக சங்கிலி மையமாக மாற்ற ஒரு மெகா திட்டத்தை போட்டுள்ளது. அதாவது தங்கம் வெட்டி எடுப்பது, உருக்குவது, நகைகள் செய்வது, விற்பனை செய்வது என எல்லாமே ஒரே இடத்தில் நடக்கப் போகிறது. இதற்காக சுமார் 20 பில்லியன் யுவான், அதாவது $2.82 பில்லியன் முதலீடு செய்து 2027க்குள் இந்த திட்டத்தை முடிக்க திட்டமிட்டுள்ளனர். இது உலக தங்கச் சந்தைகள் சீனாவின் ஆதிக்கத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். இந்த கண்டுபிடிப்புக்கும் உலக அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்? இங்கத்தான் விஷயமே இருக்கு. உலக நாடுகள், குறிப்பாக சீனா மற்றும் ரஷ்யா, அமெரிக்க டாலரை நம்பியிருப்பதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து தங்கத்தை வாங்கி குவித்து வருகின்றன. இதை டி டாலரைசேஷன் என்று சொல்கின்றனர். ரஷ்யா மீது மேற்கத்திய நாடுகள் விதித்த தடைகளுக்கு பிறகு இந்த நடவடிக்கை இன்னும் வேகமெடுத்துள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் மற்ற நாடுகள் எல்லாம் சந்தையில் தங்கத்தை விலை கொடுத்து வாங்கிக் கொண்டிருக்கும் போது சீனா மட்டும் தனது சொந்த மண்ணிலேயே மலை மலையாக தங்கத்தை வெட்டி எடுக்கப் போகிறது. இது உலக அரங்கில் சீனாவின் பேரம் பேசும் சக்தியை பன்மடங்கு அதிகரிக்கும். இந்த டாடோங்கோ சுரங்கத்தின் சரியான இடம் எது என்பதை சீனா ரகசியமாக வைத்திருப்பது இது ஒரு இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக இருக்கலாம் என்ற சந்தேகத்தையும் கிளப்பியுள்ளது. சீனாவின் இந்த தங்க வேட்டை உலக பொருளாதாரத்தின் அடுத்த சகாப்தத்தை யார் கட்டுப்படுத்தப் போகிறார்கள் என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது.